வணக்கம். இன்னைக்கு 6வது நாளாக இடைநிலை ஆசிரியர்களுடைய போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு திமுக அரசாங்கம், அதாவது தமிழக அரசாங்கம் வந்துட்டு காவல்துறையை ஏவி விட்டு அவங்களுடைய போராட்டத்தை வந்து கைவிட சொல்லியும் அவங்கள கைது பண்ண சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இந்த இடைநிலை ஆசிரியர்கள் வந்துட்டு எதுக்காக இந்த போராட்டத்தை பண்றாங்க அப்படின்னா, திமுக அரசாங்கத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி, அதாவது 311வது வாக்குறுதி வந்துட்டு சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற வாக்குறுதி. அதாவது அடிப்படையாக 8000 ரூபாய்க்கு நியமிக்கப்படக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்துட்டு சம வேலைக்கு ஏற்ற சம ஊதியத்தை நாங்க வந்து வழங்குவோம். நீங்க அதிமுக ஆட்சியிலே இந்த போராட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனா அவங்க வந்து உங்க போராட்டத்தையோ உங்க கோரிக்கையோ வந்துட்டு புறக்கணிச்சுட்டாங்க, உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றல, அதனால திமுக ஆட்சிக்கு வந்தா நிச்சயமாக இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வாக்குகளை எல்லாம் பெற்று இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாகியும் இந்த கோரிக்கையை நிறைவேற்றல அப்படிங்கிறதன் காரணமாக இன்னைக்கு இந்த ஆசிரியர்கள் எல்லாமே இந்த போராட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக காவல்துறையை வைத்து அவங்கள வந்து கைது பண்ண சொல்றதோ அவங்களுடைய போராட்டத்தை கைவிட சொல்றதோ எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிக்காக தான் இந்த போராட்டத்தை அவங்க பண்றாங்க. அவங்களுடைய உரிமையை கேட்கறதுல எந்த விதத்திலையும் தவறு இல்லை அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தா இருக்குது. இதுல இருந்து எங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, திமுக அரசாங்கம் மக்களுடைய கருத்தையோ கோரிக்கையையோ ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. அவங்களுடைய கொள்கை எல்லாமே மக்கள் வந்து அவங்களுக்கு எதிராவோ இல்ல அவங்க கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி ஒரு குரல் எழுப்பினாலே அவங்க வந்து கைது பண்ணணும், குரல் கொடுத்தாலே மக்களை கைது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் வந்து இன்னைக்கு திமுக அரசாங்கம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத பத்தி திமுக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் அதை பத்தி கேட்கணும். அவங்களுக்கு தேவையான விஷயம், அதாவது உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில ஒன்னா இருக்கக்கூடிய இந்த சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த ஒரு உரிமையை வந்துட்டு நீங்க அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இன்னைக்கு 6வது நாளாக இடைநிலை ஆசிரியர்களுடைய போராட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு திமுக அரசாங்கம், அதாவது தமிழக அரசாங்கம் வந்துட்டு காவல்துறையை ஏவி விட்டு அவங்களுடைய போராட்டத்தை வந்து கைவிட சொல்லியும் அவங்கள கைது பண்ண சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இந்த இடைநிலை ஆசிரியர்கள் வந்துட்டு எதுக்காக இந்த போராட்டத்தை பண்றாங்க அப்படின்னா, திமுக அரசாங்கத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி, அதாவது 311வது வாக்குறுதி வந்துட்டு சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற வாக்குறுதி. அதாவது அடிப்படையாக 8000 ரூபாய்க்கு நியமிக்கப்படக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்துட்டு சம வேலைக்கு ஏற்ற சம ஊதியத்தை நாங்க வந்து வழங்குவோம். நீங்க அதிமுக ஆட்சியிலே இந்த போராட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனா அவங்க வந்து உங்க போராட்டத்தையோ உங்க கோரிக்கையோ வந்துட்டு புறக்கணிச்சுட்டாங்க, உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றல, அதனால திமுக ஆட்சிக்கு வந்தா நிச்சயமாக இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வாக்குகளை எல்லாம் பெற்று இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாகியும் இந்த கோரிக்கையை நிறைவேற்றல அப்படிங்கிறதன் காரணமாக இன்னைக்கு இந்த ஆசிரியர்கள் எல்லாமே இந்த போராட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதுக்காக காவல்துறையை வைத்து அவங்கள வந்து கைது பண்ண சொல்றதோ, அவங்களுடைய போராட்டத்தை கைவிட சொல்றதோ எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிக்காக தான் இந்த போராட்டத்தை அவங்க பண்றாங்க. அவங்களுடைய உரிமையை கேட்கறதுல எந்த விதத்திலையும் தவறு இல்லை அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தா இருக்குது. இதுல இருந்து எங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, திமுக அரசாங்கம் மக்களுடைய கருத்தையோ கோரிக்கையையோ ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. அவங்களுடைய கொள்கை எல்லாமே மக்கள் வந்து அவங்களுக்கு எதிராவோ இல்லை அவங்க கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி ஒரு குரல் எழுப்பினாலே அவங்க வந்து கைது பண்ணணும், குரல் கொடுத்தாலே மக்களை கைது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்து இன்னைக்கு திமுக அரசாங்கம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத பத்தி திமுக அரசாங்கம், தமிழக அரசாங்கம் அதை பத்தி கேட்கணும். அவங்களுக்கு தேவையான விஷயம், அதாவது உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில ஒன்னா இருக்கக்கூடிய இந்த சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த ஒரு உரிமையை வந்துட்டு நீங்க அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.